Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு வீடியோஸ் போட்டு. நிறையா நான் வந்து மாடி தோட்ட வேலைகள் செஞ்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் வீடியோஸ் தான் எடுக்க முடியல. ஏன்னா என்னோடய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு மாதத்துக்கிட்ட என் கையில் ஃபோன் வரல. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால வீடியோஸ் எடுக்க முடியல. ஸ்டோரேஜெல்லாம் ரொம்ப இதுவாகி போய் ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் நான் வந்து தோட்டத்து வேலைலாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். வீடியோஸ் தான் எடுத்து போட முடியல. ஆடிப்பட்டம் ஆரம்பித்து அது மாட்டு போயிட்டுருக்குது. நல்லா சூப்பராக எல்லோரும் விதைகள்லாம் போட்டிருப்பீங்க. நானும் கொஞ்சம் விதைகள்லாம் போட்டிருக்கேன். இன்னும் வந்து கொஞ்சம் பராமரிப்பு வேலைகளும் போயிட்டுருக்குது. கொஞ்சம் மேலே கொஞ்சம் செடியெல்லாம் இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி நல்லா கொஞ்சம் சில தொட்டிலாம் நான் எடுத்துட்டேன். சில வேலைகள் இருக்கிறதுனால வந்து என்னால் மாடியை வந்து சுத்தமாக கவனிக்க முடியல. டைமும் பற்ற மாட்டுது. அப்பப்போ வந்து ஏதாவது கொஞ்சம் வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு போயிடுறது. அது ஃபோனு ரிப்பேர் ஆனதுனால என்னால் வீடியோஸ் எடுத்து போட முடியல. நிறைய உங்களுக்கு வந்து மாடி தோட்டம் வைக்கிறத பற்றி நிறையா சொல்லணும்னு தோணுது. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என் வீடியோஸ்லாம் இன்னும் வரைக்கும் என் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கிறீங்க. இப்போயும் சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் வீடியோஸ் போட முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் எனக்கு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாடி தோட்டம் பாருங்கள். ஓரளவுக்கு இருந்த செடிகளெல்லாம் அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். சில செடிகளை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடியல. சாமந்திலாம் வந்து இப்போ கொஞ்சம் துளுத்து வர ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சம் மழை வந்து இங்கே கொஞ்சம் விட்டு விட்டு இப்போ தான் பெய்ய ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் கவலைப்பட வேணாம், நம்ம எல்லா விதைகளுமே போடலாம். இப்போ புதுசாக பார்க்கணும்னா இப்போ நான் கத்தரி, வெண்டை எல்லாமே நான் வந்து விதைகள் போட்டிருக்கிறேன். இப்போ தான் முளைச்சி வருது. அதை நான் இன்னும் ரீபாட்டிங்கும் பண்ணி வைக்கல, எதுவும் பண்ணலை. மண்கலவெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சில விதைகள் மட்டும் நல்லா வளர்ந்து வருது. நம்ம தோட்டம் வந்து இப்போதைக்கு ஓரளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப அந்த அளவுக்கு நிறையா அறுவடை எடுக்கிற மாதிரி இல்லை. இன்னும் வந்து கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் நம்ம வந்து அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சில செடிகள்லாம் வந்து நான் பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் வந்து நான் இப்போ ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் திருவிழா வரும், அப்போ நான் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற செடிகள்லாம் பதியம் போட்டு நான் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த பதியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு தண்ணி நிற்கிது. இப்போ இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். வேலைகள் நிறையா இருக்குது. ஆடிப்பட்டம் வந்தாலே நம்ம வந்து விதைகள் நீங்கள் போட்டாலே போதும், நீங்கள் பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் பராமரிக்க தேவையில்லை. இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து சூப்பராக வந்து நம்ம அறுவடையை அள்ளலாம். நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத வீடியோஸ் இதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம வந்து இப்போ இன்னும் சில விதைகள்லாம் நான் போட போகிறேன். அதில் என்னென்ன அப்படி போடுறோம் அப்படின்றத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ்க்கு போடுறதுக்கு பார்க்குறேன். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து மல்லி எல்லாம் வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் தான் இருக்குது. என்கிட்ட இருந்த மல்லி செடி எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் இறந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் தான் இருக்குது. அதையும் நான் வீடியோஸில் காமிச்சிருப்பேன். நான் இப்போ வந்து சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் தான் நான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தனித்தனியாக வந்து நான் வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்புறமா போடுறேன். போட்ட விதைகள்லாம் எப்படி முளைச்சி வருது அப்படின்றதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.